4 அப்படிங்கிறது 5634ல ஒரு வெற்றிடம், அதுக்கப்புறம் மடங்கு, அப்புறம் ஒரு வெற்றிடம். 12,749ல இருக்கக்கூடிய 4ஐ விட பெருசா சின்னதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இப்போ இத பத்தி நாம கொஞ்சம் யோசிப்போம். இந்த 5634ல இந்த 4 அப்படிங்கிற எண் ஒன்றாம் இடமதிப்புல இருக்குது. அதாவது அதோட மதிப்பு 4. இந்த 12,749ல இருக்கக்கூடிய 4 10ஓட இடமதிப்புல இருக்குது. அப்படின்னா அது 40 குறிக்குது. ஆக இந்த 4 இந்த 4 விட 10 மடங்கு பெரிய எண்ணை குறிக்குது. இது 40, இது 4. 40 அப்படிங்கிறது 4 விட 10 மடங்கு பெருசு தானே? இப்ப விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடை தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் போடுவோம். இந்த கணக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா 37,79,264ல இருக்கக்கூடிய ரெண்டு ஏழுகள் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஏழுகள்ல முதல் ஏழை விட ரெண்டாவது ஏழு எத்தனை மடங்கு சின்னது அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வியை நல்லா பாருங்க. முதல் ஏழை விட ரெண்டாவது ஏழு எத்தனை மடங்கு சிறியது? இந்த ரெண்டாவது ஏழு 10,000தோட இடத்துல இருக்குது. அதோட மதிப்பு 7 பெருக்கல் 10,000, அதாவது 70,000. அடுத்து வரக்கூடிய 7 லட்சத்தோட இடத்துல இருக்குது, அதாவது 7 லட்சம். ஆக ரெண்டாவது ஏழோட மதிப்பு முதல் ஏழோட மதிப்புல 1/10 இருக்கும். ஆக ரெண்டாவது ஏழோட மதிப்பு முதல் ஏழோட மதிப்புல 1/10, அதாவது அது 10 மடங்கு சிறியது. இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கை போடுவோம். 25,430 அப்புறம் 2,543. இந்த ரெண்டு எண்களுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவை ஆராய்ஞ்சு நாம கோடிட்ட இடங்களை நிரப்பணும். முதல்ல 25,430 அப்படிங்கிறது 2,543 விட 10 மடங்கு பெரியது இல்லையா? அதாவது 2,543 பெருக்கல் 10 தான் 25,430. 25,430ஓட எண்கள் 2,543ஓட எண்ணில இருந்து பக்கமா ஒரு இடம் தள்ளி இருக்கு. அப்படின்னா என்ன?
இங்க 1000வது இடத்துல 2ன்னு இருக்குது. இங்க 10,000வது இடத்துல தான் 2 இருக்குது. அதே மாதிரி இங்க 100வது இடத்துல 5 இருக்குது. இங்க 1000வது இடத்துல 5 இருக்குது. இப்படியே தான் மத்தவையும் இருக்குது. ஆக நாம இங்க பார்க்கறது 25,430 அப்படிங்கிற எண்கள் 2543ங்கிற எண்ணில இருந்து இடது பக்கமா, அதாவது லெஃப்ட்னு சொல்லக்கூடிய இடது பக்கமா ஒரு இடம் தள்ளி இருக்குது. இப்போ கடைசி கூற்று, 25,430 2543ஆல வகுத்தா என்ன விடை கிடைக்கும்? இது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சதுதான். முதல் எண் ரெண்டாவது எண்ணை விட 10 மடங்கு பெருசு. அப்படின்னா பெரிய எண்ணை சின்ன எண்ணால வகுத்தா 10 வரும். இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.